வணக்கம் சார், உங்கள் குட் நேம் சார்?
வணக்கம் சார். ஜீவன் ராம் சார்.
எத்தனை வருஷமாக நீங்கள் உங்களோட எலெக்ட்ரிக் வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறீங்க?
3 வருஷமா சார்.
இப்போ சிட்டியில் வந்து டிராஃபிக்கில் ஓட்டும் போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்க?
Very good experience sir. வண்டி ரொம்ப ஸ்மூத்தாக போகுது.
ரெய்னி சீசனாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
இப்போ மழை காலத்தில் வந்து நீங்கள் இந்த எலெக்ட்ரிக் வெஹிக்கிள் ஓட்டும் போது ஏதாவது அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்களா, இல்லை நல்லா இருக்குங்களா?
நோ சார், எந்த அன்கம்ஃபர்டபுளும் இல்லை சார். எதுவும் நடுவில் ஸ்டக் ஆகுற மாதிரி, இந்த பெட்ரோல் வண்டி நிற்கிற மாதிரி அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த மாதிரி அதே மாதிரி உங்களுக்கு இப்போ சார்ஜ் போடுறீங்க இல்லைங்களா? இப்போ செலவு எப்படி அதிகமாகுதா இல்லை கம்மியாகுதுங்களா?
ஆமாம் சார். இல்லை, ரொம்ப 1/10 ஆஃப் the cost தான் சார். இதெல்லாம் பெட்ரோலோட நம்ம கம்பேர் பண்ணுறது 1/10 ஆஃப் the cost.
அதே மாதிரி இப்போ நீங்கள் மெயின்டெனன்ஸ்க்காக அதிகமாக செலவு பண்ண மாதிரி தோணுதா?
பெட்ரோல் வெஹிக்கிளுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு வெஹிக்கிளுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து 5000 10,000 செலவாகும். இதுக்கு வந்து அவ்வளோ மெயின்டெனன்ஸ் இல்லை. இது வந்து எலக்ட்ரிக் வண்டினால மெயின்டெனன்ஸ்க்கு அவ்வளோ சார்ஜஸ் இல்லை. ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் அந்த ஆயில் கிரீஸ் அது மாத்துறதுக்கு மட்டும் தான். வேற ஒன்றும் சர்வீஸ்க்கு வந்து அவ்வளோ வந்து பிரச்சனையே இல்லை நம்மளுக்கு இந்த வண்டியில.
சிட்டியில் டிராஃபிக்ல வந்து கம்ஃபர்டபுளாக ஓட்ட முடியுதா உங்களால?
ஆமா சார், ஓட்ட முடியும்.
சவுண்ட் இல்லாமல் இருக்கிறது இப்போ எப்படி ப்ளஸ் பாயிண்டாக இருக்கா, இல்லை உங்களுக்கு எப்படி தோணுது?
ஆமா, ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏற்கனவே நாய்ஸ் பொல்யூஷன் டிராஃபிக்ல, இதுல வேற நம்ம வந்து வந்து புரு புருன்னா அப்புறம் அது பிரச்சனையா தான் இருக்குது.
ஓகே,
இது வந்து நாய்ஸ்லெஸ் இருக்கிறதுனால வந்து டென்ஷன் ஃப்ரீயா நம்ம வண்டியை ஓட்டின்னு போகலாம்.
சரிங்க. ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்கும்போது உங்கள் ஃபேமிலி வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க?
ஃபர்ஸ்ட் அவங்களும் பயந்து தான் இருந்தாங்க. அப்புறம் ஒரு மாசம் ஒரு 6 மாசம் எல்லாம் ட்ரை பண்ணி அவங்களும் வந்து சாட்டிஸ்ஃபையா இருக்கிறாங்க. இப்ப நானும் ரெக்கமெண்ட் பண்றாங்க, அவங்களும் வாங்குறாங்க வண்டியை.
சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து இப்போ எனக்கு ஏதாவது ஒரு வண்டி சஜஸ்ட் பண்ணணும், நீங்கள் பெட்ரோல் வண்டியை சஜஸ்ட் பண்ணுவீங்களா இல்லை எலக்ட்ரிக் வண்டியை சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
இல்ல சார், நான் வந்து இப்போதைக்கு வந்து பேட்டரி வண்டி தான் நான் வந்து சஜஸ்ட் பண்றது. ஏன்னா பொல்யூஷன் ஃப்ரீ, டென்ஷன் ஃப்ரீ இந்த வண்டி.
இப்போ எஸ்என் எலக்ட்ரா மோட்டார்ஸோட சர்வீஸ் எப்படி சார் ஃபீல் பண்ணுறீங்க?
சர்வீஸ் வந்து very good service sir, excellent sir. நம்மளுக்கு வந்து இந்த மெக்கானிக் கடையில போய் ஒரு நாள் வண்டி விடுற மாதிரி அவ்வளோ எல்லாம் இல்லை. ஒரு 4 ஹவர்ஸ் டு 5 ஹவர்ஸ்ல நம்ம வந்து வண்டி வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க.
மேக்ஸிமம் வந்தீங்கன்னா அப்போவே முடிச்சு கொடுத்து அனுப்பிச்சுறாங்க.
ஆமா, அப்படியே முடிச்சு கொடுத்துட்றாங்க. ஃபுல் சர்வீஸ் வந்து ஒரு 4 to 5 hours. ஏன்னா எலக்ட்ரிக் வண்டியில அவ்வளோ சர்வீஸ்க்கு வந்து இது வந்து அவ்வளோ தேவைப்படலை. அது இன்ஜின் ஆயில் மாத்துறது, இன்ஜினை கழட்டுறது, அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. இதுல வந்து ஒரு மோட்டர் செக் பண்ணணும், ஒரு பேட்டரி செக் பண்ணணும், அவ்வளவுதான்.
உங்களோட சர்வீஸ் வந்து நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க எஸ்என் Electra Motors?
ஆமா sir, very good service sir. I am happy with the service.
மற்றவங்களும் இப்போ ரெஃபர் பண்ணுவீங்களா எஸ்என் எலக்ட்ரா மோட்டார்ஸ் இப்போ?
Yes sir, SN Electra Motors வந்து very good service and very good in variety also sir. நல்ல வெரைட்டி இருக்குது உங்ககிட்ட வண்டி எல்லாம். சர்வீஸ் சப்போர்ட்டும் நல்லா இருக்குது. I recommend SN Electra for sales and service sir.